வீட்டு சமையலை நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய டிஷ்ஷஸ் நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதாவது சிறுதானியம் உபயோகப்படுத்திட்டு ஒரு குழி பணியாரம், வெள்ளைச்சோள இனிப்பு குழி பணியாரம் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதில் வந்து ஒரு ஸ்டஃபிங் மாதிரி நட்ஸ் வச்சு பண்ண போகிறேன், கவனமாக பாருங்கள். இதுக்கான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். வெள்ளைச்சோள இனிப்பு குழி பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளைச்சோள மாவு முக்கால் கப், பொடித்த அவல் கால் கப், வெல்லக்கரைசல் ஒரு கப், ஏலக்காய் தூள் விரும்பும் அளவு, சுக்குத்தூள் கால் டீஸ்பூன், மிக பொடியாக அரிந்த முந்திரி பருப்பு விரும்பும் அளவு, பொடியாக அரிந்த பாதாம் பருப்பு தேவைப்படும் அளவு, பொடியாக அரிந்த அக்ரோட் பருப்பு விரும்பும் அளவு, சமையல் சோடா இரண்டு சிட்டிகை, எண்ணெய் தேவைப்படும் அளவு. வெள்ளைச்சோள இனிப்பு குழிப்பணியாரம் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இதை வந்து நான் ஒரு ஸ்டஃப்டு குழிப்பணியாரம் மாதிரி பண்ண போகிறேங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா நான் நட்ஸ் மூணு விதமான நட்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் பருப்பு இதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது அக்ரோட் பருப்பு, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ப்ரோட்டீன் சேர்த்துக்காக முக்கியமாக குழந்தைங்களுக்கு விருப்பமான இதை மாதிரி போட்டுக்கலாங்க. இதை மூணு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஸ்டஃப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறேன். குழி பணியாரம் அப்படின்னாலே நம்ம வந்து இட்லி மாவு தோசை மாவு மிச்சம் இருந்தாக்கா அதை வச்சுட்டு பண்ணுவோம் காரத்துக்கு. இல்லைன்னா வந்து அரிசியை ஊற வச்சுட்டு அரைச்சி பண்ணுவோம். குழி பணியாரம் இனிப்பு குழி பணியாரம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ரெண்டு மூணு விதமாக பண்ணலாங்க. இதில் வந்து நான் அரைக்காமல் சிறுதானிய மாவு, அதாவது நாங்கள் இங்கே வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளைச்சோளம் மாவு. இந்த வெள்ளைச்சோள மாவு வந்து முக்கால் கப் எடுத்துக்கிட்டாக்க அதில் இதில் சேர்த்துக்கலாம். வீட்டில் அவல் இருந்ததுனாக்கா அவலை வந்து ஒரு துணியில் பரப்பிட்டு மண் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு மிக்சியில் போட்டு சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு ஏக்கினீங்கனாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு பவுடர், கோர்ஸ் பவுடர் வருங்க, அது சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து முக்கால் கப்புக்கு கால் கப் சொல்லியிருக்கேங்க. நம்ம விருப்பப்படி இன்னும் கொஞ்சம் கூட்டி கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இதோட வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துறேன், சுக்குத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து எந்த அளவுக்கு வெள்ளைச்சோள மாவு இதுவும் சேர்த்து எடுத்திருக்கீங்களோ அதே அளவு ஒரு கப்புனாக்கா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை துருவல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பில் வச்சுட்டு கரைச்சிட்டு அப்புறமா நல்லா கரைஞ்ச பிறகு ஆஃப் பண்ணிடுங்க. பிறகு வடிகட்டிக்கோங்க. இதுக்கு வந்து பாகு பதம் அந்த மாதிரி எல்லாம் வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. லிக்விடை முதல்ல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாலிட் இன்க்ரீடியன்ஸை வந்து பொடியை வந்து போடக்கூடாதுங்க. போட்டிங்கன்னா கட்டி தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது மாதிரி இருக்கிறப்போ நம்ம இது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ இதில் சேர்த்துட்டு நம்ம கரைச்சிக்கலாம். நம்ம தேவைப்பட்ட கன்சிஸ்டன்சிக்கு பார்த்து கரைச்சிக்கணுங்க. இது கட்டி தட்டாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சாச்சுங்க. நீங்கள் விருப்பப்பட்ட மிக்சியில் கூட ஒரு போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேணும்னாக்கா பால் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்போ அவல் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் கெட்டிப்படுது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு தளர்த்தி ஆயிடுச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டம்.
பொதுவாக அரைச்சி செய்கிறப்போ சமையல் சோடா போக்க போட மாட்டோங்க. இப்போ அப்போதைக்கு அப்போ இன்ஸ்டண்ட்டாக போடுறதுனால நான் கொஞ்சமாக சமையல் சோடா ரெண்டே ரெண்டு சிட்டிக்கே போட்டுக்கிறேன். இது அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் போட்டிங்கனாக்கா ஒரு லேசாக நொதிச்ச மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு கண்கண்ணாக வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சோடா போட அவசியம் இல்லை. நம்ம இப்போ உடனே பண்ணுங்கிறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சமாக சமையல் சோடா போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சுங்க. இது குழிப்பணியார கல் சூடு பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்ட பிறகு நட்ஸ் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கலாம். இங்கே நட்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மேலே சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ கொஞ்சம் இந்த மாதிரி போட்டு கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு வந்து மேலே விடலாம். இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். கீழ்ப்பாகம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டு எடுக்கலாம். எப்போதுமே குழி பணியாரங்கிறப்ப இதையே வந்து நம்ம காரமாக பண்ணணும்னா கூட இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக அவல் பொடி வச்சுட்டிங்கனாக்கா இந்த மாதிரி எந்த சிறுதானிய மாவு இருந்தாலும் சரிங்க, ஒரு காம்பினேஷன் கொடுத்துக்கோங்க. அவல் பொடியும் அதுவும் ஒரு ஒன்றுக்கு ஹாஃப் அவல் பொடி போட்டுக்கலாம். காரமாக பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் தயிர், நல்லா புளிச்ச தயிர் இருக்கு இல்லையா, அதை நல்லா விப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பச்சை மிளகாய் அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. மற்றபடி வெஜிடபிள்ஸ் வேணாக்கா நம்ம ஃபைனாக கட் பண்ணிட்டு வதக்கி கூட சேர்த்துக்கலாம். கார குழி பணியாரம் பண்ணலாம், இனிப்பு குழி பணியாரம் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் சரி இதே காம்பினேஷன் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி போடலாம். ஒரு நிமிஷம் கழித்த பிறகு நம்மளுக்கு கீழ்பாகம் வெந்திருக்கான்னு நம்மளுக்கு பார்த்தா தெரியும். கவனமாக திருப்பி போடலாம். குறைச்ச தணலில் கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா உள்ளே நல்லா வேகுங்க. சம்டைம்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சோன்னாக்க நம்ம மேல் பாகம் வந்து வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால எப்போதுமே கவனம் தேவை. குழிப்பணியாரம் பண்ணுறப்போ ஓவராக ரோஸ்ட் ஆகக்கூடாது, அதே நேரம் அண்டர் குக்கும் ஆகக்கூடாது. நம்ம கரெக்டாக பார்த்து எடுக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சோள இனிப்பு குழிப்பணியாரம் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு கிண்ணத்தில் வெள்ளைச்சோள மாவு, அதோட பொடித்த அவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சுக்கு தூளும் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. அது நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க.
இதோட வெல்லத்தை கரைச்சி வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இதில் பிடிக்கிற அளவுக்கு சேர்த்து கலந்துக்கோங்க. கலக்கிறப்பயே பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கணும். விருப்பப்பட்ட ஒரு ரெண்டு சிட்டிகை சோடா சேர்த்துக்கலாம். குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுட்டு நல்லா சூடான பிறகு நம்ம செஞ்சு வச்சிருக்கிற மாவுல இருந்து பாதி அளவுக்கு குழியில வந்து ஃபில் பண்ண பிறகு நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அந்த நட்ஸை வந்து மத்திய மத்தியில் அந்த எல்லாத்துலேயும் தூவிய பிறகு மறுபடியும் கொஞ்சம் மாவை போடுங்க. ஒரு ஸ்டஃபிங் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு கீழ்பாகம் வெந்த பிறகு திருப்பி விடுங்க கவனமாக. கீழ்பாகமும் நல்லா வெந்த பிறகு எடுத்துட்டிங்கன்னா மிக சுவையான வெள்ளைச்சோள இனிப்பு குழிப்பணியாரம் தயார்.